ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். அற்புதமாக தொடங்க இருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம். இந்த புதிய வருடத்தை தொடங்குவதற்காக நம்ம இப்போ ஷீரடிக்கு வந்திருக்கோம். சாயோட அருளாலையும் ஆசியாலையும் எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்ருக்குங்கிற நம்பிக்கையோட இந்த பதிவை நான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறேன். நேற்றைய பதிவில் வந்து நிறைய பேர் வந்து இதை பார்த்துட்டு கண்டுபிடிச்சிட்டிங்க, ஷீரடிக்கு தான் வந்து போகிறீங்க அப்படின்னு கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சடனாக தோணுச்சு, சரி இந்த வருஷம் ஷீரடிக்கு நம்ம போகலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம எல்லோரும் வந்து ஒன்றா இணைய போகிறோம். டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னெண்டு மணிக்கு வந்து சரியாக நம்மளோட சேனலில் லைவ் இருக்க, அதாவது முப்பதாம் தேதி உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன் இந்த பதிவு. முப்பத்தி ஒன்றாம் தேதி டிசம்பர் முப்பத்தி ஒன்று இரவு பன்னிரெண்டு மணிக்கு சரியாக நம்மளோட சாய் மோட்டிவேஷன் சேனலை லைவில் வந்து கலந்துக்கோங்க. சீரடியில் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து உலகத்தில் இருக்கிற அனைத்து சாய் பக்தர்களும், நம்ம சாய் குடும்பத்தில் உள்ள அனைத்து சாய் பக்தர்களும் ஒன்றாக இணைந்து பிரார்த்தனை பண்ண போகிற நிகழ்வில் நீங்கள் எல்லாரும் கலந்துக்கணும். நீங்கள் எல்லாரும் கலந்துக்குவீங்கிற நம்பிக்கையோட நாளைக்கு நைட்டு சரியாக, அதாவது டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி இரவு பன்னிரெண்டு மணிக்கு இந்தியா டைமுக்கு நான் ஷீரடியிலேருந்து லைவாக உங்கள்கிட்ட வந்து பேசுவேன். நம்ம லைவாக எல்லோரும் சேர்ந்து பிரார்த்தனை பண்ணுற அந்த பதிவு லைவாக உங்களுக்காக வந்து வரப்போகுது. நீங்கள் கண்டிப்பாக எல்லோரும் கலந்துக்குவீங்க, அந்த நம்பிக்கை எனக்கு இருக்குது. சாயோட அருளாலையும் ஆசியாலையும் எல்லாமே நல்லபடியாக நடக்க போகுது. இந்த பிறகு இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காவது வருடம் ஒரு அற்புதமான ஆண்டாக நம்ம எல்லாருக்கும் வந்து அமையணும். ஷீரடிக்கு போனாலும் போகலைனாலும் சாயோட அருளும் ஆசையும் நம்ம எல்லாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். இருந்தாலும் நம்ம இந்த முக்கியமான தினங்கள், பண்டிகை நாட்கள், இந்த வருட பிறப்பெல்லாம் நம்ம அந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தால் தான் அந்த ஒரு நாளே வந்து சிறப்பானதாக வந்து அமையும். அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக அந்த பிறந்த நாள், அப்புறம் வந்து வருஷ பிறப்பு, இது ரெண்டும் பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவே முக்கியமானதாக இருக்கும். ஏன்னா நம்ம அப்போ தான் வந்து கொஞ்சம் பாசிட்டிவாக திங்க் பண்ணுவோம். இந்த வருஷத்துலேருந்து என்னோடய வாழ்க்கையில் நான் வந்து இந்த மாதிரிலாம் இருக்க போகிறேன், என்னோடய கெட்ட பழக்கத்தெல்லாம் வந்து விட போகிறேன், இந்த வருஷத்துலேருந்து எனக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படிங்கிற மாதிரியான அந்த நல்ல எண்ணங்கள்லாம், இந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் நமக்கு இயல்பாகவே நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து எதிர்பார்ப்போடு இருப்பாங்க, இந்த வருஷமாவது என்னோடய பிரார்த்தனை நிறைவேறுமா, இந்த வருஷமாவது நான் சந்தோஷமாக வாழ்வேனா, போன வருஷம் நான் நிறைய துன்பங்களையும் கஷ்டங்களையும் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு. அந்த மாதிரிலாம் நீங்கள் எதுவுமே புலம்ப வேணாம். அடுத்த இரண்டு நாட்கள் நம்ம ஷீரடியில் தான் இருக்க போகிறோம். தொடர்ந்து நம்மளோட பதிவுகளை பாருங்கள். முக்கியமாக நாளைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு கலந்துக்கோங்க.
லைவில் அந்த கூட்டு பிரார்த்தனையில் எல்லோரும் வந்து கலந்துக்கோங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாரையும் வந்து சொல்லி சேனலோட லிங்க் வந்து அனுப்பி வைங்க. எல்லோரும் ஒன்றா இணைந்து நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். டவர் நெட்வொர்க் மட்டும் நல்லபடியாக கிடைக்குங்கிற நம்பிக்கை இருக்குது. நெட்வொர்க் எங்கே இருக்கோ, அதாவது துவாரகாமாய்க்கு வெளியே ரொம்ப க கூட்டம் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னா அங்கே வந்து நெட்வொர்க் வந்து எடுக்காது. ஏன்னா கூட்டம் அதிகமாக இருக்கும் பொழுது சிக்னல் வந்து கரெக்டாக இருக்காது. சப்போஸ் அந்த இடத்துல கூட்டம் அதிகமாக இருக்குது அப்படின்னா ஷீரடியிலேயே வேறு ஏதாவது ஒரு இடம், முக்கியமாக கோபுரம் தெரிகிற மாதிரியான ஒரு இடத்துல நின்னாவது நான் கண்டிப்பாக லைவில் வந்துடுறேன். நம்ம எல்லோரும் ஒன்றாக இணைவோம். சாய் வந்து அதுக்கு வந்து அருள் புரிவார். நெட்வொர்க் வந்து நல்லபடியாக அமையணும்னு பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அப்படி இல்லைனாலும் நம்ம லைவில் வந்து பேசலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்குங்கிற நம்பிக்கையோடு நான் ஷிரடியில் நம்ம வந்துட்டோம், அவ்வளோதான். நேற்று பதிவு வந்து பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நான் அவசர அவசரமாக அப்படியே பேசிக்கிட்டே அந்த வீடியோ வந்து போட்டிருந்துருப்பேன். பேசக்கூட நேரம் இல்லை. ஏன்னா அந்த வீடியோ பேசுறதுக்கு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடி தான் நான் வந்து பிளான் பண்ணேன், சரி நம்ம ஷிரடி போயிடலாம் அப்படின்னு. அடுத்த அரை மணி நேரத்தில் நான் வந்து பெங்களூர் போய் ஆகணும். அப்புறம் பெங்களூர்லேருந்து ஃப்ளைட்டு பஸ்ஸு வந்து பார்த்திங்கன்னா நைட்டு அந்த பத்து மணிக்கு வந்து பஸ்ஸு கரெக்டாக ஒம்பது மணிக்கு நான் வீடியோ வந்து பேசிகிட்ருக்கேன். ஏன்னா பேசி அதை முடித்து அதை அப்லோட் பண்ணிட்டு தான் நம்ம வந்து என்ன பண்ணணும், வெளியே போய்ட்டு ஆட்டோ பிடிச்சி பஸ் ஸ்டாண்ட் போயிட்டு பஸ் ஏறணும். அப்போ கரெக்டாக இன்னும் ஒரு மணி நேரம் தான் இருக்குது. ஒரு மணி நேரத்துக்குள்ளே இது எல்லா வேலையும் முடிச்சாகணும் தான் அவசர அவசரமாக நான் பேசுகிறேன். அதுலேயே நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க, அண்ணா எங்கேயோ ஓடிக்கிட்டே பேசுகிறாரு அப்படின்னு. நல்லபடியாக வந்து சேர்ந்துட்டேன். ட்ரெயின் டிக்கெட் எதுவுமே கிடைக்கல. ஃபுல்லாக எல்லா எந்த எந்தெந்த ஊர்லேருந்தோ பார்த்துட்டேன். சென்னையிலேருந்து பார்த்தேன். சரி, ஷீரடிக்கு டேரெக்டாக அந்த டைமில் ட்ரெயின் கிடையாது. சரி, ஷீரடி பக்கத்தில் பூனே அந்த மாதிரியான ஊர்களுக்காவது கிடைக்கும். மும்பை வரைக்குமாவது போயிடுவோம், அதுக்கப்புறமாவது நம்ம வந்து ட்ரெயின்லேயோ இல்லை பஸ்லேயோ போகலாம் அப்படின்னு. ஏன்னா ஃப்ளைட்லேயும் வந்து பார்த்திங்கன்னா டிக்கெட் ரேட் எல்லாமே டபுளாக இருந்து இருந்தது. அதனால் முடிஞ்ச வரைக்கும் ட்ரெயின் தான் வந்து செக் பண்ணேன். ஆனால் எதுலேயுமே கிடைக்கவே இல்லை. சரி, நம்ம முடிவு பண்ணிட்டோம், எப்படியாவது போய் சேர்ந்துருவோம், மற்றதை வந்து பாபா கிட்ட வந்து ஒப்படைச்சிருவோம்னு சொல்லிட்டு ஃப்ளைட் டிக்கெட்டே வந்து புக் பண்ணிட்டேன். எவ்வளோ ஆனாலும் பரவாயில்லன்னு எப்படியோ நல்லபடியாக கொண்டுட்டு வந்து சேர்த்துட்டாரு. அது வரைக்கும் சந்தோஷம். இன்னும் சொல்லப்போனால் ட்ரெயினில் வந்திருந்தால் கூட நாளைக்கு தான் நான் வந்திருப்பேன். நாளைக்கு வந்து உடனே வீடியோ எடுத்து அதை வீடியோ அப்லோட் பண்ணிவிட்டு அப்புறம் லைவுக்கெலாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஃப்ளைட்டில் வந்ததுனால ஒரு நாள் முன்னாடியே வந்து சேர்ந்தாச்சு. அதுவும் நல்லதுக்கு தான். பாபா எல்லாத்துக்கும் ஒரு காரண காரியம் வச்சுருப்பார், எல்லாத்தையும் அவர் பார்த்துக்குவார்.
அப்புறம் நீங்கள் எல்லோரும் சந்தோஷப்படுவீங்கன்னு நினைக்கிறேன். இந்த கூட்டு பிரார்த்தனையில் முழுவதுமாக எல்லோரும் கலந்துக்கும் இந்த இரண்டு நாட்கள் ஹாப்பி நியூ இயர் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அப்படின்னு துவாரகாமாய்க்கு வெளியே வந்து லைட்டில் வந்து செட் பண்ணியிருக்காங்க. ஃபுல்லாக அந்த கோவில் கோபுரம்லாம் பார்த்தீங்க, லைட்டிங்ஸ்லாம் பார்த்துருப்பீங்க. நாளைக்கு இன்னும் ஜெகஜோதியாக இருக்கும் ஷிரடி. எனக்கு இதான் முதல் முறை ஷிரடிக்கு வந்து நியூ இயர் டைமில் வந்து எனக்கு இதான் வந்து முதல் முறை. இதுக்கு முன்னாடி நான் ஷிரடிக்கு நியூ இயரில் வந்து வந்ததில்லை, அதாவது ஆங்கில புத்தாண்டுக்கு வந்து வந்ததில்லை ஜனவரி ஒன்றுக்கு. போன வருஷம், அதாவது இந்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாவது வருடம் வந்து தமிழ் நியூ இயருக்கு நம்ம இங்கே வந்தோம்னு நினைக்கிறேன். தமிழ் வருட பிறப்புக்கு ஏப்ரல் பதினாலு வந்தோம். ஆனால் ஜனவரி ஒன்றுக்கு இந்த வருஷம்தான் வரோம். தீபாவளிக்கு வந்தாச்சு. அடுத்தது இப்போ தமிழ் இங்கிலீஷ் நியூ இயருக்கும் நம்ம வந்து வந்துட்டோம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நானும் உங்கள் எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நான் பிரார்த்தனை பண்ணுறதை விட நீங்கள் வந்து நம்பணும், நீங்கள் வந்து பிரார்த்தனை பண்ணணும். உங்களோட பிரார்த்தனையின் மீது, உங்களோட பக்தியின் மீது நீங்கள் நம்பிக்கை வைக்கணும். அதான் முக்கியம். நீங்கள் வந்து என்னை வந்து ஒரு தூதுவாக வந்து நினச்சிக்காதீங்க. நான் வந்து எல்லாருக்காகவும் வந்து கண்டிப்பாக பிரார்த்தனை பண்ணுவேன். ஆனால் நீங்கள் நம்பிக்கையோடு கேட்கணும். உங்களோட நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு வந்து நல்லது வந்து கொடுக்கும். உங்களோட பிரார்த்தனை பாபா கிட்ட நேரடியாக போய் சேரணும் அப்படின்னா நீங்கள் தான் டைரெக்டாக பாபா கிட்ட வந்து பிரார்த்தனை பண்ணணும். இப்போ என் கூட சேர்ந்து நீங்கள் ஆத்மாத்மா இங்கே வந்திருக்கிறதா நினச்சிக்கிட்டு ஒவ்வொரு நாள் பதிவுலையும் கலந்துக்கிட்டு நேரடியாக நீங்களே பிரார்த்தனை பண்ணுங்கள். நீங்கள் இருக்கிற இடம் தான் ஷிரடி. நீங்கள் பக்தியோட இறைவனோட நாமத்தை, சாயோட நாமத்தை எங்கே உட்காந்து ஜெபம் பண்ணுறீங்களோ அந்த இடமே ஷிரடியாக வந்து மாறும். அதான் உண்மையும் கூட. சாய் உங்கள் கூட இருக்கார், அதை நம்புறீங்களா? அப்போ நீங்கள் இருக்கிற இடம் தான் ஷிரடி. அதனால் நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ஆத்மார்த்தமாக என் கூட சேர்ந்து இப்போ நீங்களும் ஷிரடியில் இருக்கிற மாதிரி வந்து நினச்சிக்கிட்டு என் கூட வந்து பயணம் பண்ணுறீங்கிற நம்பிக்கை எனக்கு இருக்குது, உங்களுக்கும் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த நம்பிக்கையோடு தான் நான் இங்கே நின்றுக்கிட்டு இருக்கேன். யாரோ ஒருத்தங்க பாபா அதை அழகாக இலையில் செஞ்சுருக்காங்க, வரைஞ்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன். சின்னதாக ஏதோ ஒரு இலை, அதில் ரோஜா பூவோடு வச்சு காமிச்சு வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. பார்த்தாலே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். துவாரகாமாய்க்கு வெளியே நின்று தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கேன். எல்இடி டிவி வழியாக பார்த்துட்ருப்பீங்க. சமாதி மந்திரில் வந்து அந்த பூஜைகள் எல்லாம் நடந்துக்கிட்டு இருக்குது. பக்தர்கள் ஒவ்வொருத்தராக போயிட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. வெளியே வந்து இப்போ தான் கூட்டம் வந்து வந்துக்கிட்டு இருக்கு. நியூ இயர்க்கு வந்து இப்போ தான் மக்கள் எல்லோரும் வந்துக்கிட்டு இருக்காங்க, பக்தர்கள். நாளைக்கு இன்னும் அதிகமாகிருமா. ஹோட்டல் எல்லாம் ஒன்றுமே ரூமே இல்லை. இப்போ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக தங்குற ஹோட்டல் எங்கேயுமே ரூம் கிடைக்கல.
ஆயிரரூபா ரெண்டாயிரரூபா ரூம்லாம் பார்த்திங்கன்னா நான் நாலாயிரம் ரூபாய்க்கு மேலே வந்து போயிடுச்சு. அதுவும் ஒரு நாள் தான் எனக்கு கிடச்சிருக்கு. இப்போ நாளைக்கு மதியம் பன்னெண்டு மணி வரைக்கும் தான் எனக்கு ரூம் வந்து கிடச்சிருக்கு. அதுக்கப்புறம் ரூமும் வந்து இல்லை. அது பாபா ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துருவார். அதுக்கு மேலே உங்களோட பிரார்த்தனை இருக்குது. ஏன்னா உங்களோட பக்தியினால தான் எனக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பு வந்து கிடச்சிருக்கு. முக்கியமாக அந்த பதிவு பார்த்துட்டு யாரும் நன்றி முதல்ல சொல்லாதீங்க. ஏன்னா ஒவ்வொரு நாளும் இதை வந்து சொல்லிக்கிட்டே இருக்க முடியாது. இந்த மாதிரி ஷீரடிக்கு நீங்கள் போய் வீடியோ எடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அந்த மாதிரிலாம் சொல்லாதீங்க. ஏன்னா உங்களோட பக்தி தான் என்ன இந்த இடத்துல வந்து கொண்டு வந்து சேர்ந்துருக்கு. உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். உங்களோட பக்தி தான் என்ன இந்த இடத்துல கொண்டுட்டு வந்து சேர்த்துருக்கு. நான் வந்து ஜஸ்ட்டு என்னோடய வேலையை செய்கிறேன். மற்றபடி உங்களோட பிரார்த்தனை தான் உங்களை காப்பாற்றும். உங்களோட நம்பிக்கை தான் உங்கள் வாழ்க்கையை வந்து முடிவு செய்யும். உங்களோட செயல்கள் நல்லபடியாக அமையணும்னா நீங்கள் நல்லதை மட்டும் சிந்திக்கணும். பாசிட்டிவாக திங்க் பண்ணுங்கள். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பிறகு இருக்கிற வருடம் நல்லபடியாக ஒவ்வொரு நாளும் அமையும். எல்லாமே சரியாயிரும்னு நம்பிக்கையோடு நம்புங்க. எல்லாமே சரியாகும். முழு மனதோடு ஏற்றுக்கோங்க. எது கிடைச்சாலும் முழு மனதோடு ஏற்றுக்கோங்க. அதற்காக கஷ்டத்தை மட்டுமே அனுபவிச்சுட்ருக்கேன், எவ்வளோ நாள் இந்த கஷ்டத்தையே முழு மனதோடு ஏற்றுக்கிறதுன்னு வெறுப்பாக வந்து எதையும் யோசிக்காதீங்க, அழுத்துக்காதீங்க. எல்லாமே சரியாயிரும் நம்புங்க. நீங்கள் எந்த அளவுக்கு அந்த கஷ்டத்தையும் தாங்கி கொண்டு குரு பக்தியோடு இருக்கீங்களோ அந்த அளவை விட இரண்டு மடங்கு சந்தோஷத்தை பாபா உங்களுக்கு கொடுப்பாரு, சாய் கொடுப்பாரு, உங்களோட கடவுள் உங்களுக்கு கொடுப்பாரு. அதான் உண்மை. அதாவது எவன் ஒருத்தன் வந்து கஷ்டத்தையும் தாங்கிக்கிட்டு வேண்டுதலும் தள்ளி தள்ளி போய்கிட்டே இருக்கும் பொழுது கூட அந்த குரு பக்தியை விடாமல் யார் இருக்கானோ அவன் தான் இறைவனோட பாதத்தை போய் அடைய முடியும். அதை நல்லா மனசில் வந்து வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களுக்கு தேவையானது அனைத்தும் கிடைக்கும். உங்களோட பிரார்த்தனை, உங்களோட நம்பிக்கை எதுவுமே வீண் வீண் போகாது. நீண்ட நாள் பிரார்த்தனைகள் வந்து நிறைவேறும். உடல்நலம் ஆரோக்கியத்துக்காகவும் நிறைய நண்பர்கள் வந்து வீடு கட்டணும், சொந்தமாக வீடு கட்டணும்னு பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. அவங்களோட பிரார்த்தனைகள்லாம் வந்து நிறைவேறும். கடன் தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். எல்லாமே நல்லபடியாக நடக்கும். தன்னோட மகளோட மகனின் திருமணத்திற்காகவும் ஒரு சில சகோதர சகோதரிகள் அவங்களோட திருமணத்துக்காக வந்து பிரார்த்தனை பண்ணிகிட்டு இருக்காங்க. தம்பி தங்கைகளுக்காக, குழந்தை வரத்திற்காக, உடல்நிலை சரியில்லாத குழந்தைகளை வச்சு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ஆட்டிசம்னால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், இன்னும் நிறைய நண்பர்கள் வெளியே சொல்ல முடியாத நிறைய பிரச்சனைகளோடையும் வியாதிகளோடையும் உடல் நலம் சரியில்லாமல் இருக்கிறவங்க நிறைய நண்பர்களுக்கு வந்து பார்த்துருப்போம். கொஞ்சம் ரீசெண்ட் டேஸாக நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு வந்து ஒரு சில நண்பர்கள் வந்து ஆக்சிடெண்ட் ஆகியிருக்கு, ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. அவங்க எல்லாம் மீண்டு வருவாங்க. இன்னும் ஒரு சில சகோதர சகோதரிகள் வயதானவங்க உடல்நல கோளாறால் வந்து பாதிக்கப்பட்டிருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு ரெண்டு நாளாக ஒரு விஷயம் நான் வந்து பேசணும் பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஆனால் வந்து அது பேசுவதற்கான ஒரு நல்ல ஒரு நாளாக வந்து அமைந்திருக்கு இன்றைக்கி. இன்றைக்கி அதை பற்றி பேசிடலாம். என்னென்னா, பாபா, நம்மளோட பாபா நமக்கு சொன்னது கொஞ்சம் யோசித்து பாருங்களேன். பசியாக இருக்கவங்களுக்கு வந்து உணவு கொடுங்க, ஆதரவு இல்லாமல் இருக்கவங்களுக்கு யாருக்கு தேவைப்படுதோ அந்த தேவையை அறிந்து அவங்களுக்கு வந்து உதவி செய்யணும். உணவே இல்லாமல் கஷ்டப்படுற ஜீவராசிகளுக்கு, அந்த எந்த உயிரினமாக இருந்தாலும் அந்தந்த உயிரினங்களுக்கு எல்லாருக்கும் பசி என்பது பொதுவானது. அனைத்து உயிரினங்களும் பசியோடு வந்து இருக்கக்கூடாது. அதனால் உணவு இல்லாதவங்களுக்கு தகுதி அறிந்து அவங்களுக்கு தேவையானதை நம்ம செஞ்சு கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் யாராவது உதவின்னு கேட்டு வந்தாங்க அப்படின்னா நம்மளால் செய்ய முடிஞ்சால் செய்யணும், செய்ய முடியலன்னா அவங்கள நம்ம வந்து கடும் சொற்களால் வந்து விரட்டி விடக்கூடாது. அவங்கள எதுவும் நம்ம மனது பாதிக்கிற மாதிரி எதுவும் பேசவும் கூடாது. அப்புறம் வீண் விவாதம் செய்யக்கூடாது. மற்றவங்களோட மனது புண்படும்படியாக நடந்துக்கூடாது. புறம் பேசக்கூடாது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு நினைக்கணும். இதெல்லாம் வந்து சொல்லி கொடுத்துருக்காரு. இது எல்லாத்தையும் வாழ்க்கையில் கடைப்பிடித்த ஒரு மனிதர் இன்றைக்கி நம்ம கூட இல்லை. உங்கள் எல்லாருக்கும் தெரியும், விஜயகாந்த் அவர்கள், கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் வந்து காலமாகிட்டாங்க. நம்ம எல்லாருக்கும் தெரியும். ரொம்ப நாளாக உடல்நிலை சரியில்லாமல் இருந்தார். ஒரு நல்ல மனிதர். கடந்த இரண்டு, இன்றைக்கி வந்து மூணாவது நாள் ஆகுது. மூன்று நாட்கள் நானும் அவரை பற்றி பேசணும் பேசணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன். ஏன்னா எங்கே பார்த்தாலும் அதை பற்றியே பேசிக்கிட்டே இருந்தாங்க. சரி, நம்ம வேறு என்னத்தை புதுசாக பேச போகிறோம், எல்லாருக்கும் தெரியும் அப்படின்னு. ஆனால் இந்த நேரம் ஷீரடியில் இருக்கோம். இப்போ நீங்கள் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணிகிட்ருக்கீங்க, அவரோட ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணுவோம். அவர் செய்த தர்மமும் தானமும் தர்மமும் எவ்வளோ பேருக்கு அவர் கையால் வந்து உணவு கொடுத்துருப்பாரு, வாழ்க்கை கொடுத்துருக்காரு. அதாவது ஒரு வேளை வந்து உணவு கொடுக்கறதுங்கிறது கூட ஒரு விஷயம். ஆனால் ஒருத்தவங்க வந்து ஒரு வாய், அதாவது நம்ம பாபா தான் அதை நான் சொல்லுவேன்ல, குரு மாதிரி மீன் பிடிக்க வந்து மீன் வேணால் மீன் பிடிச்சி கொடுக்காம மீன் பிடிக்க கற்றுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி அவர் எத்தனையோ பேரை வந்து உருவாக்கி விட்டுருக்காரு. அது எல்லாமே உங்கள் எல்லாருக்கும் தெரியும். சரி, ரொம்ப நேரம் அதை பற்றி பேச வேணாம். பார்த்துருப்பீங்க, மக்கள் எல்லாரும் அவருக்கு வந்து எவ்வளவு அந்த இந்த கண்ணீர் அஞ்சலி இந்த கூட்டத்தெலாம் வந்து பார்க்கும்போது நமக்கே மனசுக்கு ரொம்ப நெகிழ்வாக இருந்து இருந்தது, ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அவரோட ஆத்மா சாந்தி அடையணும்னு நம்ம சாய்கிட்ட நம்ம எல்லாரும் இப்போ பிரார்த்தனை பண்ணிக்குவோம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் உங்களுக்காக எல்லாருக்காகவும் வந்து பிரார்த்தனை பண்ணிக்குவோம். முக்கியமாக மறந்துடாதீங்க, நாளைக்கு இரவு பன்னிரெண்டு மணிக்கு வந்து லைவ் இருக்கு. நம்ம எல்லோரும் லைவில் ஒன்றா வந்து இணைய போகிறோம். நீங்கள் கண்டிப்பாக வந்து கலந்துக்கோங்க. ஆனால் எப்போதும் போல் நம்ம சாய் மோட்டிவேஷன் பதிவு இரவு எட்டு மணி இல்லைன்னா எட்டரை ஒம்பது மணிக்கு ஒரு பதிவும் வந்து வந்துடும். ஆரத்தி பதிவு வந்து நீங்கள் வந்து பார்க்கலாம். ஆரத்தி வீடியோ வந்து நாளைக்கு ஈவினிங் வந்து வந்துடும். நைட்டு எட்டு மணி ஒம்பது மணிக்குள்ளே நான் வந்து வீடியோ அந்த வீடியோ நான் போஸ்ட் பண்ணுறேன். அதில் ஷீரடியில் நடந்த வருடத்தின் கடைசி ஆரத்தி, அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடத்தின் கடைசி ஆரத்தி பதிவாக, அதாவது நம்ம சாய் மோட்டிவேஷன் சேனலில் வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் கடைசி ஆரத்தி பதிவையும் நீங்கள் வந்து பார்க்கலாம். அதுக்கப்புறம் நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து புதிய வருடத்தை கொண்டாட போகிறோம். நம்ம எல்லோரும் ஒன்றா இணைந்து இரவு சரியாக பன்னிரெண்டு மணிக்கு லைவில் வந்து சந்திக்க போகிறோம். ஷீரடியிலிருந்து லைவ் உங்களுக்காக வந்து காத்து கொண்டு இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து கலந்துக்கோங்க. எல்லாமே நல்லபடியாக நடக்கும். இப்போ அமைதியாக இப்போ பாருங்களேன், ஒவ்வொரு பக்தர்களாக போயிட்டு சாமி கும்பிட்டுக்கிட்டே இருக்காங்க பாருங்கள். அந்த போல் மக்களில் நீங்களும் லைனில் போய் ஒவ்வொருத்தரும் சாமி கும்பிட்ற மாதிரி ஒரு இமேஜினேஷன் கற்பனையிலேயே வந்து போய் சாமி கும்பிடுங்க. நிச்சயமாக எல்லாமே நல்லபடியாக நடக்கும். அந்த கூட்டத்தில் நீங்கள், நான், நம்ம எல்லோரும் இருக்கோம். லைனில் போயிட்டுருக்கோம். அங்கே பாருங்கள், ஒவ்வொரு அண்ணனும் அக்காவும் போய் சாமி கும்பிட்டுருக்காங்க நமக்கு முன்னாடி. அதில் நம்மளும் நம்ம குடும்பத்தோடு போய் சாமி கும்பிட்ற மாதிரி நினச்சிக்கலாம். சாய் இருக்கார் நம்ம கூட, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நம்பிக்கையோடு பிரார்த்தனை பண்ணுங்கள். அடுத்த இரண்டு நிமிடங்கள், இப்போ அடுத்த இரண்டு நிமிடங்கள் நான் பேச மாட்டேன். நம்ம எல்இடி டிவி வழியாக சாயை பார்த்துக்கிட்டே உங்களோட கோரிக்கை அனைத்தையும் சாய்கிட்ட வைங்க. பிறகு இருக்கிற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடத்தில் உங்களுக்கு என்னென்ன வேணுமோ எல்லாத்தையும் கேளுங்க. எல்லாத்தையும் சாய் நிறைவேற்றி வைப்பார். ஆசைப்படுங்க, எந்த ஒரு தவறும் கிடையாது. யாருக்கும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லாமல் நியாயமாக உங்களோட ஆசைகள் இருந்துச்சுன்னா நிச்சயமாக நிறைவேறும். உங்களோட கர்ம வினைகள் கூடிய சீக்கிரமே முடிவுக்கு வரும். நம்பிக்கையோட, உங்களோட நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். உங்களோட அதாவது உங்களோட பசிக்கு நீங்கள் தான் சாப்பிடணும். உங்களோட நம்பிக்கை தான் உங்களை காப்பாற்றும். அதனால் கூட்டு பிரார்த்தனைங்கிறது பொதுவாக நம்ம எல்லோரும் செய்கிறது. ஆனால் அதையும் தாண்டி உங்கள் வாழ்க்கையில் நல்லது நடக்கணும் அப்படின்னா கூட்டு பிரார்த்தனை மட்டும் பத்தாது, நீங்கள் பாசிட்டிவாக திங்க் பண்ணணும். கூட்டு பிரார்த்தனை பண்ணால் மட்டும் உங்களோட பிரார்த்தனை நிறைவேறாது. நல்லா தெரிஞ்சுக்கோங்க. கூட்டு பிரார்த்தனையும் தாண்டி உங்களோட நம்பிக்கை தான் உங்களுக்கு பலன் கொடுக்கும். கூட்டு பிரார்த்தனைங்கிறது ஒரு சப்போர்ட்டு தான். அந்த கூட்டு பிரார்த்தனை பலன் கொடுக்கணும் அப்படின்னா உங்களோட நம்பிக்கை, நீங்கள் எதிர்மறை சிந்தனை இல்லாமல் நம்பணும். எனக்காக சாய் குடும்பத்தில் இருக்கவங்க பிரார்த்தனை பண்ணுறாங்க, அதையும் தாண்டி சாயும் என் கூட இருக்கார், எல்லாமே நல்லபடியாக நடக்கும் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை உங்களுக்கு வந்து வேணும். அந்த நம்பிக்கையோடு இப்போ ரெண்டு நிமிஷம் நம்ம சாய்கிட்ட பிரார்த்தனை பண்ணுங்கள். நான் உங்களுக்காகவும் நம்ம சாய் குடும்பத்தில் இருக்கும் அனைத்து சகோதர சகோதரிகளுக்காகவும் நான் பேசுகிறத நிப்பாட்டிக்கிறேன். குறைஞ்சது இப்போ ஒரு நிமிஷம் தான் இருக்கும். ரெண்டு நிமிஷம் சொல்லிவிட்டு அந்த ரெண்டு நிமிஷத்தில் நானே பேசிக்கிட்டே இருக்கேன். அடுத்த ஒரு நிமிடம் மட்டும் பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, எல்லாமே நல்லபடியாக நடக்கும். நல்லது நினைப்போம், நல்லது நடக்கும். ஓம் சாய்ராம்.